அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST எக்ஸாம் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படிங்கக்கூடிய இந்த தலைப்பில் ஏற்கனவே பார்ட் 1 அப்படின்னு போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்ட் 2 இதில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து Test 15 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது TRUST எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் 8ஆம் வகுப்பு NMMS எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் TNPSC, TET, TRB போன்ற போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1, இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் எந்த நாட்டுக்காரங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் தான் இந்தியாவில் நவீன கல்வி முறையை தோற்றுவித்தவர்கள். இப்போ இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் அல்லது ஐரோப்பியர் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். அடுத்த கொஸ்டின், திருவிதாங்கூரில் பள்ளிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி கல்லூரியை தொடங்கிய ஜெர்மானிய பிஷப்புகள் யார் அப்படின்னா சீகன் பால்கு மற்றும் புளுட்சோ. இந்த ரெண்டு பேர் தான் திருவிதாங்கூர்ல பள்ளி மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி கல்லூரியை தொடங்கியவர்கள். இவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னா ஜெர்மனி நாட்டை சார்ந்த பிஷப்கள். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் சமஸ்கிருத கல்லூரிகள் தொடங்கப்பட்ட இடம் மதராஸ் மற்றும் பனாரஸ். மதராஸ்னா நம்ம மெட்ராஸ் தான், சென்னை மற்றும் பனாரஸ். இந்த ரெண்டு இடங்கள்ல சீக்கிரமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சமஸ்கிருத கல்லூரிகள் தொடங்கப்பட்டுட்டாங்க. அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவின் முதல் பேராயரான டாக்டர் மிடில்டன் ஒரு கல்லூரியை தொடங்கிய இடம் கல்கத்தா. முதல் பேராயர், கல்கத்தாவில் இருந்த முதல் பேராயர் டாக்டர் மிடில்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு காலேஜை ஸ்டார்ட் பண்ணார். அவர் எங்கே தொடங்கினார் அப்படின்னா கல்கத்தாவில் தொடங்கினார். பிற்காலத்தில் இந்த கல்லூரி என்னென்னு அழைக்கப்பட்டுச்சுன்னா பிஷப் கல்லூரி என அழைக்கப்பட்டது. அப்போ பிஷப் கல்லூரி உள்ள இடம் அப்படின்னு கேட்டால் கொல்கத்தா அல்லது கல்கத்தா. அடுத்த கொஸ்டின், வட்டார மொழி கல்வியினை தீவிரமாக முன்மொழிந்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னா மவுண்ட் ஸ்டுவர்ட் எல்பின்ஸ்டன். வட்டார மொழி, அந்த ரீஜனல் லாங்குவேஜ், அந்தந்த வட்டாரத்துக்கு ஏற்றவாறு பேசக்கூடிய மொழியை நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் யார் அப்படின்னா மவுண்ட் ஸ்டுவர்ட் எல்பின்ஸ்டன்ஸ். அடுத்த கொஸ்டின், 1827இல் மவுண்ட் ஸ்டுவர்ட் எல்பின்ஸ்டன் ஓய்வு பெற்ற பிறகு ஒரு ஆங்கில கல்லூரியை நிறுவிய இடம் எது அப்படின்னா பம்பாயில ஆரம்பிச்சாரு. இந்த எல்பின்ஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழி கல்வியை ஊக்குவிச்சாரு. அவரு பம்பாயில் ஒரு கல்லூரியை தொடங்கினாரு. பிற்காலத்தில் அந்த கல்லூரி என்னென்னு அழைக்கப்பட்டதுன்னா எல்பின்ஸ்டன் கல்லூரி என பெயரிடப்பட்டது.
அடுத்த கொஸ்டின், கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை உறுதிப்படுத்த நிர்பந்திக்கப்பட்ட பட்டய சட்டம் எது அப்படின்னா 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வணிக நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்தியாவுக்கு வந்துச்சு, வணிகம் செஞ்சது. பிளாசி போருக்கு பிறகு அது ஆட்சியை கைப்பற்றிய பிறகு இந்தியாவில் நிர்வாக பொறுப்பையும் அது மேற்கொண்டுச்சு. அப்போ ஆங்கில அரசாங்கம் இந்த கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியர்களுடைய கல்விக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டய சட்டத்தில் நிர்பந்தம் செஞ்சாங்க. அப்படி வெளியிடப்பட்ட ஒரு பட்டய சட்டம் 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் தான் இந்தியர்களுக்கு கல்வி வழங்குவதற்கு உறுதிப்படுத்த ஆங்கில அரசாங்கத்தால் கிழக்கிந்திய கம்பெனி நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லலாம் இது. அடுத்த கொஸ்டின், இந்தியர்களின் கல்வியை மேம்படுத்த ஆண்டுக்கு 1,00,000 ரூபாய் வழங்கிய பட்டய சட்டம் எது அப்படின்னா 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம். இந்தியருடைய கல்வி மேம்பாட்டுக்காக இந்த 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் 1,00,000 ரூபாய் வழங்குச்சு. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கல்விக்கான தொடக்க காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதல் 1813 வரை. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல கல்விக்கான அந்த காலகட்டத்தை 4 வகையாக பிரிச்சாங்க. அதுல முதல் கட்டம் எது அப்படின்னா ஆரம்பம் முதல் 1813 வரை உள்ள கட்டம் முதல் கட்டம். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கல்விக்கான இரண்டாவது கட்டம் எதுல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா 1813 முதல் 1853 வரை. இது கல்விக்கான ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல இரண்டாவது கட்டம். அடுத்த கொஸ்டின், மெக்காலே கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1835. பாரசீக மொழிக்கு பதிலாக இந்தியாவில் ஆங்கில மொழி நீதிமன்றங்களையும் சரி இந்தியாவில் ஆங்கில மொழி அறிமுகப்படுத்திய ஆண்டு எப்போ அப்படின்னா 1835. அது எப்போ அப்படின்னா மெக்காலே அப்படிங்கக்கூடிய ஒரு ஆங்கிலேயரால் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த ஆங்கில கல்விக் கொள்கை. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கல்விக்கான மூன்றாவது கட்டம் எப்போ அப்படின்னா 1854 முதல் 1920 வரை. இது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல கல்விக்கான ஒரு மூன்றாவது கட்டம். இந்த இது பார்த்தீங்கன்னா அகில இந்திய கல்விக் கொள்கையின் காலம்னு சொல்லுவாங்க. அப்போ ஆங்கிலேயருடைய அந்த மூன்றாவது காலகட்டத்தை அகில இந்திய கல்விக் கொள்கையின் காலம் என அழைக்கப்பட்ட ஒரு காலம் இது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்பட்டது எது அப்படின்னா உட்ஸ் கல்வி அறிக்கை. சர் சார்லஸ் உட்ஸ் அவரால் தயாரிக்கப்பட்டது, அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு கல்விக் கொள்கை உட்ஸ் கல்வி அறிக்கை அப்படின்னு பேரு 1854. அப்ப இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் உட்ஸ் கல்வி அறிக்கை 1854. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அனைத்து நிலைகளிலும் உள்ள மக்களுக்கும் கல்வியை வழங்கும் ஆங்கில கல்விக் கொள்கையின் முதல் அறிக்கை எது அப்படின்னா உட்ஸ் அறிக்கை. 1854ஆம் ஆண்டு உட்ஸ் அறிக்கை அல்லது உட்ஸ் கல்வி அறிக்கை.
அடுத்த கொஸ்டின், இந்தியர்களின் கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் விலக்கி வைத்து மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய அறிக்கை எது அப்படின்னா உட்ஸ் கல்வி அறிக்கை 1854. இந்தியர்களுடைய கொள்கை, கலாச்சாரம் இது எல்லாத்தையும் நீக்கிட்டு மாநில கல்வியின் மீது ஒரு முழு கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய ஒரு அறிக்கை எதுன்னா உட்ஸ் கல்வி அறிக்கை 1854. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் கல்விக் கொள்கையின் நான்காவது கட்டம் எந்த காலம் அப்படின்னா 1921 முதல் 1947 வரை. இது நான்காவது காலகட்டம். அடுத்த கொஸ்டின், இந்தியா முழுவதும் கல்வியின் முன்னேற்றத்திற்கான புதிய சகாப்தத்தை உருவாக்கிய சட்டம் என்ன சட்டம் அப்படின்னா 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். இந்த இந்திய அரசு சட்டம் தான் இந்தியா முழுவதும் கல்வியின் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கிய ஒரு சட்டம். அடுத்த கொஸ்டின், உலக பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1929. உலக அளவில் ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட ஆண்டு அல்லது பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1929. இது உலகத்தில் பல்வேறு நாடுகளை பாதிச்சது, இந்தியாவையும் பாதிச்சது. அதனால பல்வேறு திட்டங்கள் இந்த வீழ்ச்சியின் மூலமா நடைமுறைப்படுத்தப்படாமலே போயிடுச்சு. அடுத்த கொஸ்டின், மாகாணங்களில் சுயாட்சி மற்றும் மாகாண கல்வி அமைச்சர்களின் நிலையை வலுப்படுத்திய ஒரு சட்டம் எதுனா 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம்னா 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். அப்புறம் மாகாண கல்வி அமைச்சர்களின் நிலையை வலுப்படுத்திய ஒரு சட்டம்னாலும் 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். இப்போ மாகாண சுயாட்சி, மாகாண கல்வி அமைச்சர் நிலையை வலுப்படுத்திய சட்டம் 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்துனா 1919ஆம் ஆண்டு அரசு சட்டம். அடுத்த கொஸ்டின், சமகால கல்வியின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகளில் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்திய கல்விக் கொள்கை என்ன அப்படின்னா சார்ஜன் அறிக்கை 1944. சமகால கல்வியின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகளின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு கல்விக் கொள்கை சார்ஜன் அறிக்கை 1944. அடுத்த கொஸ்டின், காந்தியடிகள் உருவாக்கிய அடிப்படை கல்வி திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா வார்தா கல்வி திட்டம். 1937 அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வார்தா கல்வி திட்டம். இதனுடைய நோக்கம் என்னன்னா அகிம்சை வழியில கல்வியை போதித்து ஒரு வன்முறையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத இந்த அடிப்படை கல்வி திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இப்ப காந்தியடிகள் உருவாக்கிய அடிப்படை கல்வி திட்டம் வார்தா கல்வி திட்டம் 1937ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அகிம்சையின் மூலம் வன்முறையற்ற ஒரு சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் இது.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உயர்கல்வியின் தரத்தை நிர்ணயிக்க அமைக்கப்பட்ட ஒரு குழு பல்கலைக்கழக மானிய குழு அல்லது டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு 1948. இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்நிலை கல்வி தரத்தை மேம்படுத்தணும். பள்ளி, கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இந்த கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு குழு தான் பல்கலைக்கழக மானிய குழு அல்லது டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு 1948. அடுத்த கொஸ்டின், இடைநிலை கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1952 முதல் 1953. இது இடைநிலை கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஒரு ஆண்டு. அடுத்த கொஸ்டின், 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய தொடக்க கல்வியையும் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான 10+12+3 கல்வி அமைப்பையும் பரிந்துரைத்த கல்விக்குழு எதுன்னா கோத்தாரி கல்விக்குழு 1964. டாக்டர் TS Kothari அவர்களால் உருவாக்கப்பட்டது அந்த கோத்தாரி கல்விக்குழு 1964 இந்திய அரசாங்கம் இவருடைய தலைமையில் ஒரு குழுவை அமைச்சது. அது கோத்தாரி கல்விக்குழு. இப்போ 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை பரிந்துரைத்த கல்விக்குழு கோத்தாரி கல்விக்குழு. அதில் ஒரு கொஸ்டின், நாடு முழுவதும் ஒரே மாதிரியான 10 12 10+2+3 இந்த கல்வி அமைப்பை பரிந்துரைத்த கல்விக்குழு அப்படின்னாலும் கோத்தாரி கல்விக்குழு 1964. இந்த ஒரு வினாவிலே ரெண்டு வினா இருக்கு. அடுத்த கொஸ்டின், சுதந்திர இந்தியாவின் முதலாவது தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1968ஆம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கை தான் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முதலாவது தேசிய கல்விக் கொள்கை. இதனுடைய நோக்கம் தேசிய முன்னேற்றம், பொதுவான குடியுரிமை, கலாச்சாரம், தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவது தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய முக்கிய நோக்கம். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1986. புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை வேற, புதிய கல்விக் கொள்கை வேற. இப்போ இந்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்திய ஆண்டு அப்படின்னா 1986. இதனுடைய நோக்கம் என்னன்னா இந்தியாவில் அனைத்து நிலைகளிலும் உள்ள விளிம்பு நிலை மக்களுடைய கல்வியில் சம வாய்ப்பை வழங்குறது, வயது வந்தோர் கல்வியை அறிமுகப்படுத்தியது, திறந்தநிலை பல்கலைக்கழகங்கள் ஓப்பன் யூனிவர்சிட்டியை அறிமுகப்படுத்தியது இந்த புதிய கல்விக் கொள்கை. அடுத்த கொஸ்டின், தொடக்க கல்வியில் குழந்தைகளை மையமாக கொண்டு அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் வழங்கிய கல்விக் கொள்கை 1986ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை. தொடக்க கல்வியில குழந்தைகள் மையம், சைல்டு சென்டர் எஜுகேஷன் சொன்னது. குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படையில் வந்து அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் தந்த ஒரு கல்விக் கொள்கை 1986 புதிய கல்விக் கொள்கை. அடுத்த கொஸ்டின், தொடக்க பள்ளிகளை தேசிய அளவில் மேம்படுத்துவதற்காக கரும்பலகை திட்டத்தை அறிமுகப்படுத்திய கல்விக் கொள்கை 1986ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை. அப்போ அந்த பிரைமரி எஜுகேஷனை வந்து நேஷனல் லெவலில், தேசிய அளவில் நல்லா மேம்படுத்துறதுக்காக ஒரு கரும்பலகை திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஒரு கல்விக் கொள்கை இந்த 1986ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை.
அடுத்தது புதிய கல்விக் கொள்கை திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு 1992. அந்த கரும்பலகை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992. இந்த புதிய கல்விக் கொள்கை திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு ஆண்டு 1992. அடுத்த கொஸ்டின், 1976 டிசம்பர் வரை மாநில பட்டியலில் இருந்த கல்வித்துறை தற்பொழுது இடம்பெற்றுள்ள பட்டியல் எது அப்படின்னா பொதுப்பட்டியல். அப்போ 1976 டிசம்பர் வரை கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல் இருந்தது. அந்தந்த மாநிலங்கள் ஏற்றவாறு கல்வியை அந்த பாடத்திட்டங்களை உருவாக்கலாம். ஆனால் தற்பொழுது இந்த கல்வித்துறை எந்த பட்டியல் இருக்குன்னா பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல்னா மத்திய அரசு பாதி, மாநில அரசாங்கம் பாதி அதிகாரம் இந்த கல்வியில முக்கியத்துவம் தரப்படும். அடுத்த கொஸ்டின், அனைவருக்கும் கல்வி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2000 முதல் 2001. SSA அனைவருக்கும் கல்வி தொடக்க கல்வி வழங்குவது இதனுடைய முக்கிய நோக்கம். இந்த அனைவருக்கும் கல்வி இயக்க தொடங்கப்பட்ட ஆண்டு 2000 முதல் 2001. இதனுடைய நோக்கம் அனைவருக்கும் தொடக்க கல்வியை வழங்குவது. இந்திய அரசின் முதன்மை திட்டம் என அழைக்கப்படுவது இந்த அனைவருக்கும் கல்வி இயக்கம். அடுத்த கொஸ்டின், 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்க வழிவகை செய்யும் சட்டம் எது அப்படின்னா RTE 2009, right to education அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சட்டம் 2009 அறிமுகப்படுத்தப்பட்டது. 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்க வழிவகை செய்த ஒரு சட்டம். அடுத்த கொஸ்டின், அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் RMSA, Rashtriya Madhyamik Shiksha Abhiyan சொல்லக்கூடிய இந்த RMSA திட்டம் 15 முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்ட காலம் 11வது ஐந்தாண்டு திட்ட காலம். இந்த RMSA திட்டம், அதாவது அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 11வது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டது. இது எந்த வயது வரை உள்ள குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா 15 முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், பள்ளி கல்வியினை முன்பருவ கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை எவ்வித பாகுபாடுமின்றி முழுமையாக வழங்குவதற்கு முன்மொழிந்தது எது அப்படின்னா 2018-19ஆம் ஆண்டு மத்திய நிதிநிலை அறிக்கை வந்து 1 முதல் ஆரம்ப முன்பருவ கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை எந்தவித பாகுபாடுமின்றி கல்வி வழங்க முன்மொழிந்த ஒரு அறிக்கை தான் இந்த மத்திய நிதிநிலை அறிக்கை 2018-19. அடுத்த கொஸ்டின், சமமான வாய்ப்புகள் மற்றும் சமமான கற்றல் விளைவுகளை அளவிடுதல் ஆகிய பள்ளியின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கான பரந்த குறிக்கோளை அடைய ஏற்படுத்தப்பட்டுள்ள திட்டம் சமக்ரா சிக்ஷா. சமக்ரா சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா SSA மற்றும் RMSA திட்டங்களை உள்ளடக்கி இது ரெண்டும் ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்டதுதான் இந்த சமக்ரா சிக்ஷா அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம்.
அடுத்த கொஸ்டின், மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தால் தேசிய கல்விக் கொள்கை வரைவதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 2017. இப்போ கடைசியாக வந்து ஒரு தேசிய கல்விக் கொள்கையை வரைவதற்காக ஒரு குழு எந்த ஆண்டு நியமிச்சாங்க அப்படின்னா 2017 நியமிச்சாங்க. அந்த குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019. சரிங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த வினாக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அப்டேட் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இது ஷேர் செய்யுங்க. நன்றி.